Health checkup ஏன் செய்ய வேண்டும், எதற்கு செய்ய வேண்டும், யாரெல்லாம் செய்து கொள்ளலாம், அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஹெல்த் செக்கப் எப்படி நடக்கிறது, நமக்கு சொல்கிற டிஸ்கவுண்ட்டு ஆஃபர் எல்லாம் உண்மையாகவே தராங்களா, அதை உண்மையாகவே ஈஸியாக அவைல் பண்ண முடியுதான்றது கூட இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. நாங்கள் ஆவடியிலேருந்து வானகரம் அப்போலோக்கு புக் பண்ணியிருந்தோம். அதனால் ஆட்டோ புக் பண்ணி போயாச்சு. ஒரு 200லேருந்து 220க்குள்ளே தான் உங்களுக்கு ஆட்டோ சார்ஜ் ஆகும். காலையில் ஹெல்த் செக்கப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்ம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணும் போதோ இல்லை அவங்கள்ட்ட நம்ம கேட்கும் போதோ அவங்க சொல்லிடுவாங்க, நைட் வந்துட்டு ஃபாஸ்டிங்கில் இருக்கணும். என்றைக்கு ஹெல்த் செக்கப் போகிறீங்களோ அதுக்கு முந்தின நாள் நைட் ஃபாஸ்டிங்கில் இருக்கணும். அதுவும் யார் இருக்கணும்னா பிபி, சுகர் இதுக்கெல்லாம் மாத்திரை எடுக்கிறவங்க கண்டிப்பாக ஃபாஸ்டிங் இருக்கணும். அதாவது ஒரு 10-12 மணி நேரம் வந்து வயிறு காலியாக இருக்கணும். அந்த மாதிரி ஈவினிங் கூட நீங்கள் ஒரு 6 மணிக்கு ஏதாவது ஒரு 2 தோசை அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமாவே எதுவும் சாப்பிடக்கூடாது. தண்ணி குடிச்சிக்கலாம். டீ, காஃபி, ஜூஸ் குடிக்கக்கூடாது. எம்டி ஸ்டமக்கில் தான் காலையிலே போகணும். அதனால் நாங்கள் இன்றைக்கி காலையில் 7 மணிக்கெல்லாமே கிளம்பியாச்சு. ஏன்னா அரை மணி நேரம் தான் ஆகும் போகிறதுக்கு. மற்றபடி ரெகுலர் ஹெல்த் கண்டிஷன் இருக்கிறவங்க அவ்வளோ நேரம் ஃபாஸ்டிங் தேவையில்லை. நம்ம லைட்டாக ஏதாவது எடுத்துக்கலாம். ஒரு இட்லி, ஒரு தோசை அந்த மாதிரி நைட்டு ஒரு 7 o'clock முன்னாடி முடிச்சிடுறது ரொம்பவே நல்லது. டெஸ்ட் வந்து கிளியராக கிடைக்கும். எப்போவுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க கூட ஒரு 45+ இல்லை 40+ ஆகும்போது நம்ம ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. நம்மளுடைய உள்ளுறுப்புகள், கிட்னி, லிவர், நம்மளுடைய ஹார்ட், அதே மாதிரி எல்லா உள்ளுறுப்புகளும் blood test, urine test, motion test எல்லாமே வந்துட்டு அடிக்கடி நாம் பார்க்க மாட்டோம். அதனால் அதில் லிவரில் கொழுப்பு படிஞ்சிருக்கா, நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குதா, எல்லா உள்ளுறுப்புகளும் டயாமீட்டர் அளவு சுருங்கி இருக்கா, விரிவடைஞ்சிருக்கா, இல்லை சரியான நிலையில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாம் இதை பண்ணுறோம். ஹெல்த் செக்கப் மூலமாக வந்து நான் பெருசாக ஒரு நோயை கண்டுபிடிச்சிருவேன், எனக்கு எல்லா க்யூரும் கிடைச்சிரும் அப்படி கிடையாது. வேறு விதமான நோய் இருந்துச்சுன்னா கண்டுபிடிப்பாங்க. இல்லை எல்லாமே சரிவர இயங்குது அப்படின்றத கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3-4 வருஷம் கழித்து கூட நாம் எடுத்துக்கலாம். இதுக்காகத்தான் நாம் ஹெல்த் செக்கப் பண்ணுறது. எனக்கு வந்து நான் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி செய்திருக்கிறேன். நம்ம ஹெல்த் செக்கப் பண்ணி ஒரு 3 மாதத்துக்கு கண்டினியூஸாக ரிவ்யூ கேட்பாங்க. நான் அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுவேன். அடுத்த வருஷம் வரும்போது நமக்கு சில டிஸ்கவுண்ட்டு ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி என்னுடைய நம்பருக்கு 10%, 25% ஆஃபர்லாம் வந்தது. அப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு 10 days before வந்து ஃப்ளாட் 5000 ஆஃப் ஃபார் ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அது ஒரு நல்ல ஆஃபர். அதனால் ஃபோன் பண்ணி அதில் கொடுத்துருந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணி விசாரித்து நான் அப்பாயின்மெண்ட்டும் புக் பண்ணேன். இப்போ பாருங்கள், நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தாச்சு. ரிசப்ஷனில் விசாரிச்சிங்கன்னா அவங்க ஹெல்த் செக்கப் கவுண்டருக்கான வழி பக்கத்துலேயே தான் அப்படியே சொல்லுவாங்க லெஃப்ட்டில். காலையிலே நம்ம 7:30க்கு வந்துட்டோம். அதனால் 10 பேர் தான் இருந்தாங்க. அவங்க ஒரு கன்சர்ன் ஃபார்ம் தருவாங்க. இதை நம்ம ஃபில் பண்ணணும். இப்போ இங்கே ஃபில் பண்ணி கொடுக்கும்போது நான் சொன்னேன், நான் வந்து ஆஃபர் அவைலபிள் புக் பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே. அப்போ என்ன ஆஃபர்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ளாட் 5000. அவங்களே கொஞ்சம் ஷாக் ஆனாங்க. அப்போ மெசேஜ் காமிங்கன்னாங்க. ஏன்னா அந்த மெசேஜ்லேயே சொல்லியிருந்தது காமிங்கன்னு. அப்புறம் நான் காமிச்சேன். அந்த மெசேஜை கூட உங்களுக்காக போட்டிருக்கிறேன். காமிச்சிட்டேன். அப்போ கூட அவங்களுக்கு பிலீவ் பண்ண முடியல. அப்புறம் நான் பே பண்ண போகும்போது அவர் ஒரு நம்பருக்கு தான் அவைலபிலிட்டி இருக்குது, இன்னொரு நம்பருக்கு இல்லைன்றாங்க. ஆக்சுவலாக இந்த ஆஃபர்லாம் சில கம்பெனிஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்க கிரெடிட்டாஸாக இருப்பாங்க, அவங்க பே பண்ணுவாங்க.
அதனால் அவங்க ஒரு நம்பருக்கு தான் இருக்குன்னாங்க. அப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்கன்னா அந்த நம்பருக்கே கால் பண்ணுங்கன்னாங்க. நானும் கால் பண்ணி அதே மாதிரி கேட்டேன். ஏன்னா அவங்க குரூப்ஸ் தான். அப்புறம் அவங்களும் வந்துட்டு ஆமாம், நாங்கள் ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு ஆஃபர் அவைலபிலிட்டி இருக்குது, ஒரு நம்பரில் ஒரு ஃபோன் நம்பரில் வந்த மெசேஜ் இன்னொரு நம்பருக்கு அனுப்புங்க, அவைலபிலிட்டி வரும்னாங்க. அப்போ கூட அவர் ஒத்துக்கலை. அதுக்கப்புறமா நான் ஃபோனை அவர்கிட்டே கொடுத்தேன். அப்புறம் அவர் எந்த கிரெடிட்டாருன்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் அந்த கோட் நம்பர் கேட்டு அப்புறம் ஓகே ஆச்சு. அப்புறமா தான் அக்செப்ட் பண்ணாங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நம்ம ஒரு ஆஃபர் அவைலபிள் பண்ண போகிறோம்னு சொன்னால் நம்ம கிளியராக இருக்கணும், நம்மளுக்கு இருக்குது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதே மாதிரி அவங்க சொன்னாலும் தயங்காமல் நம்மளுடைய அந்த ஆஃபர் வாங்குறதுக்கு தெளிவாக பேச கற்றுக்கணும், அவ்வளோதான். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்போ இது ஃபில் பண்ணி கொடுத்தோடனே ஒரு ஸ்டிக்கர் தருவாங்க நேமோட, அது நம்ம ட்ரெஸ்ஸில் ஒட்டிக்கணும். அதுக்கப்புறமா blood test, height, weight, pressure எல்லாமே எடுத்துடுறாங்க. யூரின் டெஸ்ட் எல்லாமே எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு பாட்டில் தண்ணி கொடுப்பாங்க நமக்கு, அதை நம்ம குடிச்சிடணும். ஏன்னா அதுக்கப்புறமா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுப்பாங்க, அதனால் அவங்களே பாட்டில் தண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ எக்ஸ்ரே, ஸ்கேனு, இசிஜி இது எல்லாமே வெறும் வயிற்றுலையே வந்து முடிச்சிடுறாங்க காலையில். இதெல்லாம் முடிக்க முடிக்க நம்ம இந்த ரிசப்ஷனில் இவங்கள்ட்டே போயிட்டு அவங்கள்ட்ட காமிக்கணும். அந்த புக்கை காமிச்சோன்னா அவங்க ஒன்று ஒன்றா டிக் பண்ணிவிடுவாங்க. முடிக்க முடிக்க அதுக்கு நேராக சைன் பண்ணிவிடுவாங்க, இதெல்லாம் முடிஞ்சிருக்குன்னு. கைடன்ஸ் வந்து ரொம்ப கிளியராக தராங்க. நமக்கு எந்த ஒரு அசௌகரியமே இருக்காது. அங்கே ரிசப்ஷனில் இருக்கிற அந்த லேடிஸ் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக நடந்துக்கிறாங்க நமக்கு. அவங்களே வந்து வந்து கேட்குறாங்க, நீங்கள் போயிட்டீங்களா, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களா, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அடுத்தடுத்த டாக்டர்ஸை பாருங்கள். அப்புறம் ஹெல்த் ஹிஸ்ட்ரி, மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட போய் ஹெல்த் ஹிஸ்ட்ரி, எல்லா இடத்துலையுமே டாய்லெட்டு அதே மாதிரி எல்லாம் நீட்டாக இருக்குது. எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. நம்ம பாட்டு நீட்டாக போகலாம், முடிச்சிடலாம். இப்போ இதுலேயே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்னு போட்டிருக்கு பாருங்கள் அந்த பில் புக்லேயே. இந்த டெஸ்ட்டெல்லாம் முடித்த உடனே ஒரு 10:30 மணி போல் நாங்கள் கேன்டீனில் வந்தாச்சு. அந்த பில்டிங்க்கு பக்கத்து பில்டிங்கில் தான் கேன்டீனு. இப்போ கேன்டீனும் ஃப்ரீயாக தான் இருந்தது ஓரளவுக்கு. நம்ம அந்த பில் புக்கை காமிச்சோன்னா ஹெல்த் செக்கப் பண்ண வரவங்களுக்கு ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்றாங்க. 2 இட்லி, கொஞ்சம் சேமியா கிச்சடி, கொஞ்சம் இளநீர் தண்ணி, அதே மாதிரி சாம்பார், ஒரு ஃப்ரூட் கட்டிங், ஒரு கப்பில் மோர் தராங்க. 2 பேருக்கு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஒரு 3 இட்லி 70 ருபீஸ். நீங்கள் வீட்டில் கூட போகிறீங்கன்னா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டே போயிடலாம். பே பண்ணி வாங்குறது வேஸ்ட் அப்படின்னு நினச்சோன்னா. இப்போ மறுபடியும் அங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மறுபடியுமே நாம் என்ட்ரு ஆகிடுறோம் உள்ளே. போயிட்டு அதுக்கப்புறமா டென்டல், ஐ டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் மற்ற டெஸ்ட்டெல்லாம் ஹார்ட்டுக்கு எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் டெஸ்ட்டு, உங்களுக்கு மேமோகிராம் முதல் கொண்டு எடுத்துடுறாங்க. பாருங்கள் கேன்டீனில் எவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குது. அது பக்கத்துலேயே ஃபார்மசியும் இருக்குது. இதெல்லாம் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுக்கும் போது ஹார்ட்டு தவிர்த்து எடுக்கிறதுக்கே 5800 சொன்னாங்க. ஹார்ட்டுக்கு சேர்த்து பார்க்கணுன்னா 6500 அப்படின்னு சொன்னாங்க. மேமோகிராமுக்கு தனியாக 5400 பே பண்ண சொன்னாங்க.
ஆனால்
இப்போ வந்துட்டு ஒருத்தருக்கான காஸ்ட் வந்து 10,200. இப்போ நம்ம 2 பேருக்கும் ஆஃபர் போக வந்துட்டு நான் 10,400 தான் பே பண்ணேன். அதாவது ஒருத்தருக்கு 5,200. எல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங்கே பாருங்கள், அவங்க பேக்லேயே ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு சில ரிப்போர்ட்ஸ் மட்டும் லேட்டாக வரும் அப்படின்னு சொன்னால் அவங்க 2 நாள் கழித்து நமக்கு டைம் தராங்க. மேமோகிராமி முதல் கொண்டு எடுத்துட்டாங்க. ஒரு நல்ல விஷயம்தான். நீங்களும் முடிந்த வரைக்கும் தேவைப்படுறவங்க ஹெல்த் செக்கப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயன்படுமாக இருந்தால் எங்களுக்கும் மகிழ்ச்சி. நன்றி.